ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாரு, நாளைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அம்மன் கோயில்களில் நிறைய விசேஷங்கள். நல்லா அலங்காரம் பண்ணி வளையல் காப்பு வளையலில் அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தியும் கூடங்க. அந்த மாதிரி வளையலை வந்து நாங்கள் கடைகளில் வந்து செலக்ட் பண்ணி அந்த வளையல்களை நான் சின்ன மாலையாக கோர்த்து இந்த வீடியோவிலையும் காமிச்சிருக்கேன். சிம்பிளாக எப்படி போடுறதுங்கிற அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு இதில் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல்களால் அலங்காரமும் செய்து உங்கள் வேண்டுதல்களை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளுவோம். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு என்பது காலம் காலமாக தொன்று தொட்டு செய்யக்கூடிய பழக்கங்களில் இதுவும் ஒன்று. இப்போ பாருங்கள், நான் சிம்பிளாக எப்படி பின்னல் முடிச்சு போட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வளையலை நான் சிம்பிளாக நான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன். வீட்டில் உள்ளன் நூல் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேறு உங்கள்கிட்ட எந்த நூல் இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தமான நூலாக எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு பின்னல் எப்படி போடுவீங்க அந்த மாதிரி ஒரு 4 பின்னல் போட்டு ஒவ்வொரு வளையல்களாக அதில் கோர்த்து பின்னல் முடிச்சு மாதிரி போட்டு வந்தீங்கன்னா அழகான வளையல் மாலை உங்களுக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில் நீங்கள் செய்து நீங்களே உங்கள் கையால் உங்கள் வீட்டில் இருக்கிற படத்துக்கு செய்யும்போது மனசு திருப்தியாக இருக்கும். பெரிய அளவில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பெரிய அளவில் பண்ணி கோயில்களுக்கு நீங்கள் கொண்டு போய் உங்கள் கையால் இந்த மாதிரி மாலைகள் பெருசாக செஞ்சு அம்மனுக்கு சாத்தும் போது மனசு திருப்திகரமாக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் கையால் நீங்கள் செஞ்சு வீட்டில் இருக்கிற படத்துக்கு சாத்துங்க. அருகில் உள்ள கோயில்களுக்கும் கொண்டு போய் கொடுங்க. எங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள கோயிலில் அம்மனுக்கு செய்த அலங்காரம் இந்த வீடியோவோட உங்கள்கிட்ட இணைச்சிருக்கேன். பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.